ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாக்கிருதியும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் உபாசமகே நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே இசை எங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாதபலன் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம் இந்த நம்ம வந்து சூரியமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் ஒரு ராசியிலேருந்து அடுத்த ராசியில் போகக்கூடியதை வந்து மாதமாக கொண்டாடுறோம் ஐப்பசி மாதம் அப்படின்னு சொன்னாலே துலா மாதம் துலா காவேரி ஸ்நானன்றது ரொம்பவும் விசேஷம் பொதுவாகவே துலா மாதம் அப்படின்னு க சொல்லக்கூடிய காலகட்டத்தில் சூரியன் துலாத்தில் வர்றதுனால நீச்சப்பட்டு போகிறார் சரி இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரங்கள் என்ன இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த ஐப்பசி மாதத்தில் அதாவது துலா மாதத்தில் காவிரி ஸ்நானம் ரொம்ப முக்கியம்னு சொன்னோம் அதை தவிர இந்த துலா மாதத்தில் வந்து வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றதையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் குரு அதிகாரத்தில் இருக்க கேத்து சிம்மத்தில் இருக்க சுக்குரன் நீச்சப்பட்டு போய் ம கன்னியில் இருக்கார் புதன் துலாத்தில் இருக்கார் சூரியனும் துலாத்தில் இருக்கார் செவ்வாயும் துலாத்தில் இருக்கார் அது தவிர கும்பத்தில் பார்த்தான்னா சனி வக்கரகதியில் இருக்கார் ராகுவும் இருக்கார் இந்த மாதத்தில் வந்து விசேஷம் என்ன அப்படின்னா சுக்கரன் நீச்சப்பட்டு போயிட்டார் அப்படின்னு வந்து கவலைப்பட வேண்டாம் ஏன்னா நீச்ச பரிவர்த்தனையாக இருக்கார் ஆட்சி பெற்று போனதற்கு சம் ஏன்னா சுக்கரனும் புதனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை யோகம் வருது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் சரி இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்போ செவ்வாய் வந்து ஒரு அதாவது பதினெட்டாந்தேதி மாதம் பிறந்து ஒரே வாரம் ஒரு பத்து நாளைக்குள்ளே வந்து செவ்வாய் விருச்சிகத்துக்கு போகிறார் அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறார் பெரிய விசேஷம் சுக்ரனும் வந்து இந்த மாதக்கடைசி அதாவது கிட்டத்தட்ட மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு இந்த மாதத்தில் இருபது நாள் போனதுக்கப்புறம் அவர் வந்து மாறுறார் அவர் ஆட்சி பெற்று போகிறார் அதனால் வந்து பெரிய விசேஷம் கொடுக்கக்கூடிய கால இந்த மாதம் மொத்தமே வந்து சுக்ரன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றோ இல்லை தனித்து ஆட்சி பெற்றோ இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலமாக ஐஸ்வர்யங்கள் பொங்கக்கூடிய காலமாக இருக்க போகிறது சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே தன்தராசன்னு சொல்லுவாள் திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த திரையோதசி வந்து லக்ஷ்மியை வந்து குபேரனையும் லக்ஷ்மியையும் ஆனால் சாயந்தரம் உங்களால் முடிஞ்சது த தங்கம் தங்கம் வாங்க முடிஞ்சதுன்னா வாங்குங்க இல்லை தோரம் பருப்பு அரிசி வெல்லம் இது வாங்கி வச்சுட்டு இல்லை உப்பு இதை வாங்கி வச்சுட்டு பன்னேலையானால் மிகவும் விசேஷம் அதை தவிர தானங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்பவும் ஏற்றமான காலம் இந்த மாதம் வந்து தீபாவளி வருது எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முதல்ல அதை தெரிவிச்சுக்கிறேன் அதாவது என்னுடைய நேர்கள் அனைவருக்கும் என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி நிறை குறைகளையும் சொல்லி வரக்கூடிய என்னுடைய சேனலை வந்து எடுத்து கொண்டு போகக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அது வந்து என்றைக்கு வருது அப்படின்னு பார்த்தேன்னா இருபதாம் தேதி தீபாவளி அதாவது சதுர்தசி தீபாவளி வந்து வருது அதுக்கப்புறம் அமாவாசை துலா அமாவாசை மிகவும் சிரேஷ்டமானது துலா அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது அதுக்கப்புறம் வந்து கந்த சஷ்டி அதாவது இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் அன்னைக்கு சஷ்டி விரதம் முதலே ஆரம்பிச்சிடும் அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்தே சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிடும் சூரசம் ஆரம்பம் வந்துடும் பௌர்ணமி விரதம் வருது இந்த மாதம் எண்ணிக்கை அப்படின்னா அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பௌர்ணமி ஐப்பசி பௌர்ணமி என்ன விசேஷம் அப்படின்னா அது ஐப்பசி பௌர்ணமி வந்து அண்ணாபிஷேகம்னு சொல்லுவாள் அண்ணாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றம் அதுவும் வந்து இந்த பிரகதீஸ்வரர் கோவில் தஞ்சை பெரிய கோவில் அந்த சோழர்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லேயும் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும் சிவன் கோவில் எல்லாமே வந்து அண்ணாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் சரி இந்த மாதம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்கும் அதை தவிர என்னென்ன காலகட்டங்களில் வா தழிச்சு போகிறது நல்லது அப்படின்றதையும் பற்றி பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான அஸ்ட்ரோ கன்சல்டன்சி வேணும் அப்படின்னு நினச்சலையானால் நீங்கள் எனக்கு உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய பெயர் தாய் தகப்பனார் பெயர் இது வரலாம் எனக்கு அனுப்புங்கோ என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும் ஏன்னா சந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்த நேரம் எந்த நட்சத்திர பாதத்தில் உலருது அப்படின்றத பார்க்கணும் அந்த நட்சத்திர சில பேர் வந்து மிருகசீரஷ நட்சத்திரம்னே சொல்லிகிட்டு இருக்கா ஐம்பது வயசு ஆகுது ஆனால் அவள் வந்து ரிஷபராசின்னு சொல்லிட்டுருக்கா மிதுன ராசியில் இருக்கா ஏன்னா முன்ன வந்து எடுத்துக்கொண்ட பஞ்சாங்கம் வந்து எந்த பஞ்சாங்கத்தில் எடுத்தான்னு தெரியாது அது அந்த பஞ்சாங்கம் வந்து சூரிய உதயம் அந்த ஊரில் உண்டானதை போட்டிருக்கும் இவள் வெளியூரில் வேறு ஒரு ஊரில் பிறந்திருப்பா அதனால் மாற்றங்கள் நிறையவா இருந்திருக்கும் அதனால் சந்தி வந்ததே ஆனால் எல்லாமே மாறும் இவா நினச்சின்னு இருப்பா நம்ம வந்து மிதுன ராசியில் இருக்கோம் அதனால் நம்மளுக்கு வந்து இப்போது நல்ல காலமாக இருக்குது இந்த தசையெல்லாம் நல்லபடியாக இருக்கும்னு நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் அவளுக்கு தசையை ஒழுங்காக கை கொடுக்காது ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்க உங்களுக்கு வந்து அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் கொடுக்குறேன் நீங்கள் வந்து உங்களுடைய நான் கேட்ட விஷயங்கள் அதாவது என்னோட உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் இதெல்லாம் அனுப்பிச்சி வைங்க சரி இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை எந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கும் அப்படின்றதையும் ஒரு ஒரு ராசியாக பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு உங்களுடைய ராசிக்கு பார்த்த குரு பகவான் அஞ்சாம் உங்களுடைய ராசியை பார்க்கறது நல்ல ஒரு ஏற்றம் உடல் நலத்தில் சற்று ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுக்கு பொதுவாகவே பார்த்தேன்னா இந்த மாதத்தில் ஏழரை சனி பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் ராகுவும் இருக்க ஆறாம் இடத்துல வந்து கேத்து உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருந்திருக்கும் நாளாக குரு பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த மாதம் அதாவது ஐப்பசி மாதம் விஸ்வாசு வருஷம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதைவர பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தையே தனஸ்தானத்தையே பார்க்குறார் அதாவது தன க ஸ்தான அதிபதி தனஸ்தானத்தை பார்க்குறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட தேவையில்லை இந்த மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது மாதத்தினுடைய மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லுவோம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போகிறார் அதாவது ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல ஏழாம் அதிபதி எட்டாம் இடத்துல எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல வலுப்பெற்று போகிறது அதனால் ஒரு மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள சற்று அந்யோன்யம் குறையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் வெளிநாடு வெளிவூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் என்ன ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கிற இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தளவு விசேஷமாக இல்லை ஏதாவது எந்த மாதிரி எந்த தசா நடக்கிறது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் உங்களுடைய அந்த அந்தளவு ஏற்றமாக இல்லை அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும் சம சப்தமத்தில் இருக்கக்கூடிய சுக்ரன் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெற்று போகிறார் இந்த மாதத்தில் ஏழாம் அதிபதி எட்டாம் அதிபதி பரிவர்த்தனை யோகம் அளவு விசேஷத்தை கொடுக்காது இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே சற்று பேச்சுவார்த்தைகளில் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சொந்த தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த மாதம் பார்த்த மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்போ சுக்ரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து அவர் எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று போகிறார் இந்த காலகட்டத்தில் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த கோர்ட்டில் கேஸ் ஏதாவது நடந்திருந்ததுன்னா ஒரு தீர்வு ஓரும் பிரச்சனைகள் அதாவது வம்பு வழக்கு இதுக்கெல்லாம் பிரச்சனைகளுக்கு தீர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் சுமூகமான தீர்வு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது சுக்கரன் வந்து ஆட்சி பெற்று போகிறார் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல போய் நீச்ச பங்கம் அடைகிறார் அதனால் எந்த ஒரு போட்டியாக இருந்தாலும் வெற்றி தேர்வு நிச்சயமாக உங்கள் கையில் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்தாலே இல்லையன்னா இந்த மாதத்தில் அதாவது மீன ராசிக்காரர்களுக்கு சற்று சுமாரான காலம் தான் சொல்லணும் ஏன்னா உடல் நலத்தை சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனால ரொம்ப மோசமாகாமல் ஏற்றமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது வேலை நிமித்தமாக வெளி ஊர் வெளி மாநிலம் போகக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு பிஆர் கிடைக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் போகணும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஏழு எட்டு ஆறு இந்த மூணு கிரகங்கள் சேர்ந்து இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது இதை தவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம காலம் வருது அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் மறையும் பொழுது இந்த சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெளிவூர் வலிமான பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் வந்து பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் அந்த காரியத்தை சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கிற கோவிலில் போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பச்சரிசி தானம் கொடுங்க கொடுத்துட்டு பா அந்த காரியத்தை பண்ணுங்க உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள்லிருந்து நிச்சயமாக விளக்குகள் வரும் இதை தவிர பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு தசா புக்தி அளவு ஏற்றமாக இல்லை அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சென்னைக்கு அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீபிரம்மது ராமானுஜர் கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ ராமானுஜர் ஜெகதாச்சாரியன்னு சொல்லக்கூடியவர் அவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க குருவின் அருள் நிச்சயமாக கிடைக்கும் போய் சேவிச்சிட்டு வாங்கோ உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும் அதுவும் வந்து இந்த மீன ராசிக்காரர்கள் கடல் வாணிபம் செய்பவர்கள் அதை தவிர வந்து இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பண்ணுறவங்க அதை தவிர வந்து இந்த டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க ப்ரொஃபஸர்ஸாக இருக்கிறவங்க பேங்கிங் செக்டரில் இருக்கிறவங்க கோல்டு வியாபாரம் பண்ணுறவங்க கோல்டு பிஸ்னஸ் இந்த ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறவங்க இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உங்கள் வாழ்வில் இந்த மாதத்தில் வரும் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம்